இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவை உரிமையாக்கிக் கொள்ள அனைத்தையும் இழக்கத் துணிந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் கொடுத்த இந்த இனிய நாளில் அவருக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். இந்த முயற்சியில் பலவிதமான இடர்பாடுகளை நாம் சந்திக்கலாம். சந்திக்கின்ற போதெல்லாம் மனம் தளர்ந்து விடாமல் ஆண்டவர் இயேசுவைப் போல இம்மண்ணில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இயேசு தன் வாழ்வை அமைத்து கொண்டது போல நீங்களும் நானும் நமது வாழ்வை இறைவனுக்கு உகந்த வாழ்வாக அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.